ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் தந்தையை மிஞ்சிய தனையன் இமயமலை மகா பெரியதாக இருக்கலாம் கடுகு சின்னம் சின்னஞ்சிறியதாக இருக்கலாம் ஆனால் இமயமலைக்குள் இருக்கிற அத்தனை அவயவங்கள் கடுகுக்குள்ளும் இருக்கும் கடுகை கூட அப்படியே பிரித்து கொண்டே போகலாம் கடைசியில் ஒரு அணு வந்து நிற்கும் அப்புறம் பிரிக்க முடியாது சர்வ வியாபகமாக இத்தனை அண்ட சராசரங்களாக பிரிந்திருக்கிற சிவசக்திகளை பிரிக்க முடியாமல் ஓரிடத்தில் பார்க்க வேண்டுமென்றால் அது அவர்களது அன்பு ஊற்றெடுக்கிற ஹிருதய மத்தியில்தான் பலவாக அவர்களிடமிருந்து விரிந்திருப்பதெல்லாம் ஒன்றாக குவிகிறது இந்த அன்பு என்கிற அணுவில்தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிறார் திருமூலர் அன்பு ஒன்றே உள்ள அந்த மனசை தெரிந்து கொண்டுவிட்டால் அப்புறம் நம் மனசும் நூறாயிரம் திசைகளில் ஓடாது அன்பிலேயே மூழ்கி கரைந்து அன்பாகவே ஆகிவிடும் அருணகிரிநாதன் பெற்ற அனுபூதி இதுதான் பரமேஸ்வரன் வஸ்து மேட்டர் அம்பாள் அதன் சக்தி எனர்ஜி என்ற சயின்ஸ் சூத்திரமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் வஸ்துவின் சத்தை சிவமயமான வெறும் இருப்பு அதன் மகா சக்தி அம்பாளின் ஆற்றல் இதுகளை மட்டும் சொல்லிக்கொண்டு நமக்கு என்ன பிரயோஜனம் நம்மை கடைத்தேற்ற போவது அவர்களுடைய அன்புதான் அருள்தான் இருவருடைய அன்பும் பொங்கி பெருகி கலந்த இந்த இடம்தான் அவர்களுடைய செல்ல பிள்ளையான சுப்பிரமணியர் கடைக்குட்டி யாருக்குமே செல்வம்தானே செல்வமுத்துக்குமரன் என்றே வைத்தீஸ்வரன் கோவிலில் அவருக்கு பெயர் உள்ளே ஒன்றாக இருந்த அன்பு இரண்டாகப் பிரிந்து மறுபடி ஒன்றாக கலந்து இப்படி நாம் உபாசிப்பதற்கு சுலபமாக சுப்பிரமணியமாக மூர்த்திகரித்திருக்கிறது சிவசக்தி ஜோதியில் ஜனித்த அவர் மகா தேஜஸ்வி பரம பராக்கிரமசாலி எவராலும் சம்ஹரிக்க முடியாத சூரன் தாரகன் முதலான அசுரர்களை வெல்லவே தோன்றிய மகா சக்திமான் சக்திவேல் என்றே சொல்கிறோம் ஆனால் இந்த பராக்கிரம சக்தியோடு அருட்சக்தியாக இருப்பதே அவருடைய விசேஷம் அறிவு சக்தியாக இருக்கிறவரும் அவர்தான் ஞான பண்டிதன் ஞானஸ்கந்தன் என்பார்கள் ஆதி குருவான தகப்பனாருக்கே உபதேசம் பண்ணினவன் சுவாமி என்று அமரத்தில் சொல்லப்படுகிற சுப்பிரமணியர் இந்த அவசரத்தில் அவசர கோலத்தில் தகப்பன் சாமி எனப்படுகிறார் சுவாமிமலை என்றே அவர் சிவனுக்கு பிரா பிரணவோபதேசம் செய்கிற சுப்பிரமணிய ஸ்தலத்திற்கு பெயர் இருக்கிறது அங்கே அவரை சுவாமிநாதன் என்பார்கள் செல்ல பிள்ளை அதனால் தன்னை காட்டிலும் இந்த பிள்ளையை எல்லா அம்சங்களிலும் பெரியவனாக காட்டி பூரித்து போகிறார் பரமேஸ்வரன் என்னை விட இவன் ஞானி என்று பிள்ளையிடமே தாழ்ந்து உபதேசம் வாங்கிக் கொள்கிறார் வரபலம் பெற்றுள்ள தாரகன் சூரன் இவர்களை நான் வதைக்க முடியாது என்றாலும் முடியாததை செய்ய அதாவது என்னைவிட பெரியவனாக ஒருத்தன் வரவேண்டும் வேண்டும் என்றே இந்த பிள்ளையை படைத்தார் அப்புறம் ஞானபலமும் அவனுக்கே அதிகம் என்று காட்ட அவனிடமே உபதேசமும் பெற்றுக்கொண்டார் எங்கேயும் தனக்கு வெற்றியைத்தான் விரும்ப வேண்டும் ஆனால் பிள்ளையிடம் மட்டும் தோல்வியை விரும்ப வேண்டும் புத்ராத் இத்தேஷ் பராஜயம் என்பார்கள் அதாவது ஒவ்வொரு பிதாவுக்கும் தன்னை விட தன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்றுதான் இருக்கும் பரமேஸ்வரனுக்கே இப்படித்தான் இருந்திருக்கிறது தானே அம்பாளோடு சேர்ந்து பிள்ளையாக வந்தான் என்றாலும் இப்போது வீரம் ஞானம் லாவண்யம் எல்லாவற்றிலும் விட அதிகமான பிரகாசத்தை எடுத்துக்கொண்டான் இங்கே லாவண்யத்தைச் சொன்னேன் ஈஸ்வரன் மன்மதனை தகனம் பண்ணிய பின் மன்மதன் திமிரோடு பிரயோகம் செய்த அதே கரும்பு வில்லையும் புஷ்ப பானத்தையும் அம்பாள் எடுத்துக்கொண்டு காமாட்சியானாள் ஈஸ்வரனை திமிரோடு நெருங்காமல் அன்போடு பார்த்து அவரிடம் அடங்கி இவற்றை பாதத்தில் அர்ப்பணம் செய்தாள் சண்டை போட்ட மன்மதனால் உண்டாக்க முடியாத அன்பு இப்போது அவளது பணிவினாலேயே ஈஸ்வரனுக்கு உண்டாகிவிட்டது அதன் விளைவாகவே ஜனித்த குமாரன் இவன் இப்போது பார்த்தால் இவனே ஈஸ்வரன் பொசுக்கின மன்மதனுக்கு மன்மதனாக இருக்கிறான் தமிழில் காமவேள் செவ்வேள் என்று மன்மதன் முருகன் இவருக்கு மட்டுமே வேள் என்கிற பதத்தை பொறுத்துகிறார்கள் இது அவனுடைய லாவண்ய பெருமை முருகன் முருகன் என்பது தமிழ்நாட்டில் வழங்குகிற வெகு சிறப்பான பெயர் முருகன் என்றாலும் அழகானவன் என்றும் இளமை நலம் மாறாத சௌந்தர்யம் வாய்ந்தவன் என்பதே அர்த்தம் அழகு என்றால் வெறும் சரீர அழகு அருளின் அழகுதான் இப்படி தேக காந்தியாக வந்திருக்கிறது பரமேஸ்வரன் அம்பாள் சம்பந்தத்தோடு இப்படி குமாரனாக ஆர்பவி ஆவிர் போது வீரம் ஞானம் சௌந்தர்யம் இவற்றோடு அருளிலும் அதிக பிரகாசத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார் சச்சித் ஆனந்தம் என்று சொல்வார்கள் அதுதான் பரம்பொருள் இதிலே சத் இருப்பு பரமேஸ்வரன் இருக்கிறோம் என்பதை உணர்த்து உணர்ந்து சக்தியை காட்டுகிற சித் அம்பாள் இப்படி உணர்ந்ததில் பேரானந்தம் பிறக்கிறது இந்த ஆனந்தமே சுப்பிரமணியர் சிவம் என்கிற மங்களமும் அம்பாள் என்கிற கருண்யமும் கலந்த பரம உத்கிருஷ்டமான ஸ்தானம் அவர் சச்சிதானந்தத்தையே சோமாஸ்கந்தர் என்று தமிழ்நாட்டு சிவாலயங்களில் எல்லாம் வைத்து உற்சவம் நடத்துகிறோம் ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் நடுவில் இருவருக்கும் பொதுவான மத்தியஸ்தானமான சுப்பிரமணியர் குழந்தை ரூபத்தில் இருப்பார் உமையோடும் ஸ்கந்தனோடும் கூடியவர் சக உமாஸ்கந்தர் தான் சோமாஸ்கந்தரனாக பரமேஸ்வரன் பிள்ளையார் என்று விக்னேஸ்வரரையே சொல்கிற தமிழ்நாட்டிலும் இங்கே மட்டும் குமரன் என்று சிறப்பிக்கப்படுகிற இளைய பிள்ளையை மட்டும் தாய் தந்தையரோடு வைத்து மூன்று மூர்த்தியாக செய்திருக்கிறார்கள் பிள்ளை என்றால் இவன்தான் என்று எல்லோரும் பெருமைப்படுகிற மாதிரி பிதாவே பெருமைப்பட்டு தோல்வியை ஒப்புக்கொள்கிற மாதிரி இப்படி உத்தம அம்சங்கள் எல்லாவற்றிலும் உச்சமாக இருக்கிறார் சுப்பிரமணிய சுவாமி இத்துடன் தந்தையை மிஞ்சின தனையன் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி